இந்த வீடியோவில் நம்ம ரேஷன் கோதுமை மாவை வச்சு எப்படி சூப்பரான சிம்பிளான evening snacks டக்குன்னு 5 நிமிஷத்தில் செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்குலாம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிண்ணம் அளவு நம்ம வந்து ரேஷனில் கொடுக்குற அந்த கோதுமையை திரித்து வச்சு அந்த மாவு வந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை கப்பு அளவு கடலை மாவு, ஒரு 1/4 கப்பு அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சமாக பல்லாரியும் வெட்டி போட்டிருக்கேன். நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. அது கூடவே குட்டி குட்டியாக வெட்டின கருவேப்பிலை, குட்டி குட்டியாக கட் பண்ண மல்லி இலை, இதெல்லாம் நல்லா மணமாக இருக்கும் நம்ம இந்த snacks செஞ்சதுக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் சேர்க்காம மிளகா கூட நம்ம சேர்க்கலாம். சின்ன பசங்க சாப்பிட்டாங்கிறதுனால நான் வந்து சேர்க்கலை. இப்போ இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு நம்ம வந்து சோடாப்பும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்தா அப்புறம் தண்ணியாகிடக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். நமக்கு ஆயிலில் போட்டு பொரிக்கும் போது இந்த அளவு இருக்குங்க. அதுக்குள்ளவே நமக்கு சைடில் எண்ணெயும் நல்லா ஹீட் ஆகிட்டு நம்ம மாவு பிசைகிறதுக்குள்ளே இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போண்டா மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிற அந்த ரேஷன் கோதுமையை வச்சு நம்ம வந்து சூப்பரான போண்டா வந்து செஞ்சிடலாம். ரொம்ப அதிக காசும் செலவாகாது. இந்த ஆயிலுமே நமக்கு ரேஷனில் கொடுக்குற பாம் ஆயில் தாங்க. இப்போ வந்து ரெண்டு பக்கமும் இந்த கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். உடனேயும் திருப்பி போட வேண்டாம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், அழகாக நமக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அப்புறம் நம்ம ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கெலாம் இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப அதிக காசு செலவு பண்ணி snacks செய்யாமல் இந்த மாதிரி சிம்பிளான பொருளை வச்சும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. அவங்களும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. முக்கியமாக டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். வேறு ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.